தான் என்னத்தான் நடிப்பாரான் ஹீரோவைத்தான் ஆக்ட் பண்ணுவாராம் தான் ஆக்ட் பண்ணுவான் சொல்லி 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 அவங்க தான் வந்து புக் பண்ணாங்க இல்லைன்னா வேலை கேட்டு போட்டிருப்பாங்க என்ன சொல்கிறான் பாயில் வர்ற மீதில் போயிடுறேன் ஓகே அப்புறம் கிளை மாதம் என்ட்ரி ஆகிருக்கீங்க அப்புறம் இன்ட்ரோ தான் என்ட்ரி ஆகும் இப்படியெல்லாம் வருது நான் கணக்கு பார்க்க பார்க்கும் போது என்னடா என்னடா இப்படிலாம் போனால் நம்ம ரசீர் என்ன சொல்லுவான் அவங்க போய் நீ சும்மா இருக்கலாமே ஏன் போய் நடித்ததில்ல அந்த உரிமையோட யோசி பண்ணாத ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோடு சொல்கிறேன் என் தம்பி மாதிரி இந்த படத்தில் ஜோடி இல்லையாமே என் ஜோடியாம ஆக்ட் பண்ணுறேன்னு கேட்குறான் இல்லை தம்பி அடுத்த படத்தில் போகிறது கதை அப்படின்னு ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து என்ன என்ன சொல்கிறோன்னு தெரியல எனக்கு ஒரு அற்புதமான படத்தில் நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம் பரவாயில்ல அந்த நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பது விட நடிச்சிடும் பார்த்தேன் ஏன்னா வந்துட்டேன் எல்லாம் இவன் நெறிக்கி வந்துருச்சு ஒரு அமைஞ்சது அதுவா அதுவோ அமைஞ்சது நம்ம கெடுத்துட வேண்டாம் ஒரு குடம் பாலில் ஒரு துள்ளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு போன்னு சொல்லுவ மாதிரி இந்த நாற்பத்தி நாளும் தாண்டி வந்துட்டு ஃபார்ட்டி ஃபோர்லேயே நிற்குதையா சா இத்தனை தயாரிப்பாளர் எத்தனை டைரக்டர் எத்தனை ஆர்டிஸ்ட் எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம் ஆனால் வந்து நாற்பத்தி நாளில் நின்று வச்சு சினிமாவில் நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சேன் ஒரு படம் வந்துச்சு மாரி டு செல்வர் அசோசிய பிரவீன் கதை சொல்லி அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மார்க்குன்னு நடிச்சிருவோம் ஓகேப்போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான் இல்லை சார் நல்லா இருக்கு சார் வித்தியாசம் ஓகே சார் நினச்சிட்டேன் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் மார்ச் இருபத்தி நாலு அட்வான்ஸ் பண்ண கொடுக்குறோம் சொன்னாங்க சார் பாருங்கள் இங்கே என் படம் ஃபார்ட்டி ஃபோர் படம் நிற்கிது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது மாதம் மார்ச் மாதம் இருபத்தாம் இருபதாம் தேதி இந்தியாவும் ஊரடங்கு கொரோனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எனக்கு துக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி படம் மூணு வருஷம் வெளியே வர முடியல ஸோ இப்படி இருக்க முடியும் முடியாது நான் சாதாரண மனுஷன்னா நம்ம மொழி நடந்து போகலாம் மட்டும் போகலாம் அப்படின்னும் அப்படியே தான் வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜ் இப்படி ஆகிட்டேன் கேப்பா ஸோ அதை நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே கடந்த ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நினச்சேன் ஐம்பது கூட நினச்சினா நினச்சுன்னா ஓகே சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும் ஏன்னா ஒரு ஐம்பது கூட சோழ சோழிக்கிறோம் வரத்தில செய்யும் சார் ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா பேராசைப்படக்கூடாது படத்தை பாருங்கள் ஆசைப்படலாம் ஆசைப்பட்டேன் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஆடி தள்ளி மாதிரி அஞ்சு குறைச்சிட்டேன் வேணாம் ஐம்பது வேண்டாம் நாற்பத்தஞ்சு போதும் கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதுக்காக கொண்டாந்து மதியம் சார் வேணும் பாலா சதீஷ் என சொல்றது உண்மையாக பொய்யா ஒரு திரையரங்கில் வந்து டூரிங் டாக்கிஸ் ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து புடி புடிசர் பிள்ளையாஸ் போடுற படம் இருக்கலாம்னு அதுக்கப்புறம் டைரக்டர் அப்புறம் ஆர்டிஸ்ட்டு கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீடிக்காரி பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் வாங்கி அப்புறம் பீஸ் அண்ட் சீசன் கடைசியில் போய்க்கிறது அங்கே காவிரி நாய்க்கால் தண்ணீர் கடமடைக்க போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் ஃபஸ்ட் காப்பி எடுக்கிற கூட இங்கே லாஸ்ட்டு தான் டூரி டாக்ஸில் போய் தான் லாஸ்ட்டு சினிமா இருக்கும் அந்த டூரி இண்டக்சியிலேருந்து ஆரம்பித்த வாழ்க்கை தான் இந்த ராமராஜன் வாழ்க்கை இது கடவு கொடுத்த வரப்பிரசாதம் அங்கேருந்து வந்து உதவி டைரக்டர் அஸ்டன் ஆகி டேரக்டராகி நடிகனாகி ப்ரொடியூசர் ஆகி டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஏன் தேட்ரு கூட வாங்கினேன் அது கதையை சொல்லும் போதாக சொன்னார் யாரோ கதை இன்ட்ரோல் பாருங்க நீ எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இட இந்த படத்தை வந்தது நானும் படம் அஞ்சு வருஷம் தேட்டரில் செஞ்சேன் சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கறதே படம் இந்த இன்ட்ரோல் கிடையாது அருமையான சப்ஜெக்ட் மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லோரு மனதையும் பாதிக்க வேண்டிய விஷயம் நீ எல்லாம் பார்க்குறேன் என்ன ராமராஜ் இதையே சொல்கிறாரு எப்போதான் இன்ட்ரோல்ங்கிற இதுங்கிற இதுங்கிறாங்க மாதிரி நடக்கிற விஷயம் நான் படம் எவ்வளோ பார்த்துருக்கேன் இன்னொரு படம் வேலை செஞ்சேன் இல்லை அவங்க கதை செஞ்சு முடிச்சோன்னே டேரக்டர் இருக்கும்போது சப்ஜெக்ட் சூப்பர் சார் நல்லாயிருக்கு என்ன டைட்டில்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு எப்போவும் அந்த டைட்டில்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஆகும் ஏன்னா அந்த டைட்டில் வந்து நம்ம மனிதர் ஒரு இந்த அண்ணன் நெல்லை சுந்தர உட்கார சுந்தரராஜன் பார்த்தோம் பார்த்த பார்த்தா நெல்லை சுந்தரஜி வரும் அந்த பேர் தான் முக்கியம் அதனால் டைட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன் அப்போ வந்து வேறு ஒரு டைட்டில் சொன்னாங்க இல்லை சரியாக வராது அது நான் வந்து அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க சாமானியன்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு நுழைச்சாச்சு எனக்கு வேறு ஒருத்தருக்காக சப்ஜெக்ட் சொல்ல போதும் இந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார் அதை சொல்லவும் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு இல்லை சார் இது நான் நாலு வருஷம் என் கம்மனை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றாரு நல்ல டைட்டில் ஓகே சூப்பர் எடுத்துட்டாங்க எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்கிரீன்லாம் அழகாக டைட் எடுத்தார் இந்த படத்துடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த இன்ஜின் அந்த ரயிலில் ஃபர்ஸ்ட் ஏசி செகண்ட் ஏசி தேர்டு ஏசி செகண்ட் கிளாஸு ஹேண்டிகிராஃப்டு ஒரு பொட்டி லேடிஸ்க்கு போட்டி அன்ட்ஸுர் போட்டிக்கும் போது எல்லா பொட்டியும் இணைச்சு அழகாக இழுத்து கொண்டு ஒரு படமாக கொண்டா கொடுத்துறாங்க நான் பாராட்டுறேன் ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நல்லா ரொம்ப ஒரு ஒரு என்னது ஏன் கதை சொல்லி முடிச்சோன்னு நான் அவங்களுக்கு அவன் டைரக்டருக்கும் இருக்கும் ஏன் கை கொடுத்தேன்னா அந்த சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்ட்ரல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்த கேளுங்கள் ரொம்ப தேங்க்ஸ் சார் இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை ஏன் தெரியுமா இது காலகட்டம் இப்போ வேண்டாம் அதில் இப்போ ஜோடியில் ஆடி போகிறத முதல நான் கேட்கவும் இல்லை அவங்க போட முடியல அருமையான மேட்டர் ரொம்ப தேங்க்ஸு ஜோடி இல்லை ஆனால் எனக்கு ஜோடி ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க இட்ல ராதா இல்லை விட்ல பாஸ்கர்னு போதும் நம்மளை தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சேன் கரெக்டாக அதை டைட்டில் ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார் ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசு இருந்தது போகுது ஓகே அப்படின்னு என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கன்னா அது அண்ணன் ராஜான்னு இருந்தால் இளையராஜன் ரொம்ப நாளும் எனக்கு போக முடியல ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் பிடிச்சி சொல்லி இளையராஜன் எப்படி இருக்கணும் ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார் ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படைய ரெண்டாயிரத்துல பண்ணது சார் எழுபத்தி வருஷாச்சு உடனே குழி ஓனே ராஜான்கிட்ட ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை அதனால நான் கூட ப்ரெஸ் பண்ணல ஒரு ஒரு சீக்வன்ஸாக இருக்கும் பட் அதை அண்ணன் கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார் ராஜாண்ணே டேய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான் நீ பாட்டே இல்லாமல் படம் குழந்தைக்கு என்ன இல்லைண்ணே யாருமே வரலண்ணே இவங்க தான் வந்தாங்க பண்ணி கொடுத்துருக்கானே பண்ணி கொடுத்துருக்கோம் அழகாக ஒரு பாட்டு போட்டார் சார் நம்ப மாட்டீங்க இன்றைக்கி உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நினைக்கிறேன் இன்னைக்கு இல்லை எந்த ஜென்ரேஷனுக்கும் பொறுத்த பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி பிடிச்சுன்னு டைரக்டர் சொல்கிறாரு நான் டென் பர்சன்ட் முடிச்சுட்டு வண்டா முடிச்சு வந்தாச்சு திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸுக்கும் போடலாம் எதுவும் பண்ணல சார் ராஜன சொன்ன வார்த்தை மேனேஜர் சிறாராம் சார் பேசுகிறாரு என்கிட்ட அண்ணே உங்கள் ரீலில் எடுத்து உடனே அனுப்புங்க ரீல் கேட்க அண்ணே ஸ்டார்ட் பண்ணுறேன் நல்லா நல்லா கேட்கு பிடிச்சிருக்காரு என்ன சார் ராஜன சொன்ன வார்த்தை இன்றைக்கி வந்து எங்கேயும் பார்க்க முடியாது நான் பார்த்துருக்கேன் பிஷான கரகாட்டக்காரன் நான் அவர் அண்ணன் பார்த்துருக்கேன் அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தால் அந்த மண் வாசியுடன் ராமராஜன் பட் மேனேஜர் பேசுகிறாரு மேனேஜர் சொல்கிறாரு நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க ரீல் கடி சார் பண்ணார் சார் எந்த கவிட் பண்ண முடியல ரீல் கடி ஆரம்மிச்சார் சார் அட்வான்ஸ் வாங்கலாம் அதான் சொல்கிறேங்க இதுவுமே வாங்கலாம் அட்வான்ஸ் வாங்கலாம் ஒன்றுமே பேசலை சார் ரீல் கடி ரீல் அனுப்புட்டார் சார் போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என்னை உள்ளே வான்னு கூப்பிட்டு போகிறப்பார் அப்படின்னாரு அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சம் மியூசிக் போட்டிருப்பார் ஏனே கரகாட்டக்காந்துக்கு போடுறப்ப பிசுக்காது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் வர நான் இங்கே வான்னு பாட்டை காமிச்சார் ஸோ எதுக்கு நான் சொல்லணும் சார் உணர்வுருவ படங்கள் வசனங்கள் ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன் சுமோர் கேட்குறதும் ரிப்புடேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும் அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜான அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார் அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாஸ்ல ஒரு அருமையான சிவாது அவரே அருமையான பாடகர் அவர் மலையாள மிச்சிட்டார் சூப்பராக படிக்கிறார் அண்ணன் டிஎம்எஸ் அவர்கள் மாதிரி சியாஜிவாசு மாதிரி அழகாக படிக்கிறார் ஒரு நல்ல படம் உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடித்த பரவாயில்லை எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எல்லாரும் எளிதிகேஷன் உங்களுக்கு ரொம்ப நன்றி கணப்பட்டுருக்கும் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் கே எஸ் உள்ள உள்ளே வந்தார் அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட டேரக்டர் கே எஸ் ரவிக்குமார்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கனப்பட்டுருக்கேன் ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் வந்து அவர் ஏன் கடத்தான் ஒரு ஃபோர்டீன் டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார் பெத்த மனசு அதை இன்னும் அவன் நின்று ஓசி நிற்கலாம் ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார் எனக்கு சந்தோஷம் பரவாயில்ல அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே அது ரவிக்குமார் மறக்க முடியாது அதுமாதிரி டெக்னீசியல் கேமரா பாங்க எயிட் எல் ஃபைட் மாசம் மட்டும் எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க ஒன்றும் இதான் பத்திரிகை அழகெல்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன் அது சில எதுலேயுமே நிறைய குறைகள் இருக்கும் இல்லாமல் இருக்காது எதுவும் பண்ண முடியாது மேலும் இருக்கும் மேடு இருக்கும் பல்ல இருக்கும் துன்பம் இருக்கும் இன்பம் இருக்கும் கஷ்டம் இருக்கும் நஷ்டம் இருக்கும் அதான் இருக்கும் குற்ற குறைகள் குறைகளை இன்னைக்கு நிறைகளை எழுதி தயவுசெய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு தொட்டு கேட்கிறேன் படத்தை நல்லபடியாக மக்களை சேர்ந்த உங்களையெல்லாம் இப்படி சந்தித்து இப்படி ஒரு படம் நடித்து இவர் ஒரு படம் எடுத்து இவர் படம் இயக்கி இந்த மாதிரி இருக்கணும் பத்திரிக்கையாளையும் பார்க்கணும்னு ஆண்டவனே அந்த விபத்திலிருந்து தப்பிக்க வைத்து நாம் எத்தனையோ பத்திரிகைகளையும் சரி வாழ்க்கையிலையும் சரி டைலாக்லையும் சரி மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படிங்கிற வாசகத்தை கேட்டிருக்கோம் நான் லைஃப்பில் அனுபவிச்சேன் அந்த விபத்தில் இருந்து மீண்டு வந்து சாமானியன்ற ஒரு திரைப்படம் நடிச்சு அந்த படத்திற்கு நான் வெகு நாளாக ஆவலாக இருந்த அருமைக்குரிய இசைஞானி அண்ணன் இளையராஜ் அவர்களை இவர் கொண்டு சேர்க்கும்போது எனக்கு மிக மிக சந்தோஷம் என்னுடைய படங்கள் இன்றைக்கும் வந்து வில்லேஜஸ் ஐ மீன் அது பஸ் ஆகட்டும் ப்ரைவேட் பஸ் ஆகட்டும் லோடு லாரியாகட்டும் கண்டெய்னராகட்டும் ஆட்டோ ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கின்றேன் இளையராஜா அவர்களும் அண்ணன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்களுக்கு தூக்கம் வரவில்லையே ஒரு மனசு இதமாக இருக்குது என்பது அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் கொடுத்த அண்ணன் இசையாக சேர்த்தது தயாரிப்பாளர்களுக்கும் டைரெக்டுக்கும் நான் ரொம்ப சந்தோம் ரொம்ப கட்டமைப்பட்டுருக்கேன் இப்போ தயாரிப்பாளர் சொல்லும்போது என்னென்னா நான் நிறையா படங்கள் கதை தான் இருந்தேன் இல்லாமல் இல்லை பட் எனக்கு அது செட் ஆகலை ஏன்னால் நம்ம வந்து அது நடிக்கிறது நடிச்சு போட்டுக்கலாம் நடிகனா எல்லா வயசும் நடிச்சு தான் ஆகணும் அதுதான் நடிகன் ஆனால் அது எந்த ரூபத்தில் ஒர்க் கோட்டாகும் ஆகும்னு பாருங்கள் வாரமே என் தலைவர் பிரசித்தலை எம்ஜிஆர் இருக்கார் நடிகர் தினம் சுவாஜி சார் இருக்கார் இப்போ உலகத்துக்கே நடிப்பு சக்கரவர்த்தி நடிப்பை கற்றுக் கொடுத்தாருன்னு நடிகர் திரு சுவாஜி சார் அதே மாதிரி உலகத்துக்கு முதிய வந்து ஒரு படத்தில் நடித்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் மூணு ஜெயிச்ச ஒரு புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அவங்கவுங்களுக்கு அவங்க உண்டான விஷயமா இருக்கணும் இப்போது உதாரணமாக தில்லானா மோகனம்பாள படம் உங்களுக்கு யா ஒரு கரகாட்டக்காரன்னா அந்த படம் யா ஒரு தில்லானா மோகனம்பால் தில்லானா மோகனம்பால் படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தில் ஒரு படத்தில் நினைவுகள் சுவாதிஷாக நடித்திருந்தாலும் எப்படி இருக்கும் மேச்சாக ஒரு தடவை வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து சொன்னாங்க நான் தலைவர் எம்ஜிஆர்ட்ட என்ன தலைவர் நீங்கள் இப்படி நடிச்சிக்கிட்டு இருக்கீங்க ஸ்வாதி சார் ரொம்ப நல்ல கெப்பாசிட்டி நடிங்க அப்படின்னா சொன்னோன்னு தலைவர் யோசிச்சிருக்கார் எம்ஜிஆர்ஸ் அப்படியா ட்ரை பண்ணுவோம் ஸ்வாதி சார்ட்ட போய் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் என்ன நீங்கள் எல்லா படத்தையும் படமாமல் ஆயிட் பண்ணுறீங்க ஆனால் தலைவர் எம்ஜிஆர் மாரி கேப் அப் கேப்ஷப் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க சுவாதி சார் சரின்னு இருக்கார் அதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணும்போது அந்த ட ரெண்டு பேர் படத்துக்கு டைரெக்ஷன் வந்து ராமண்ணா சார் அந்த படம் தலைவர் ஆக்ட் பண்ண படம் பாசம் ராமன டைரக்ஷன் அதில் தலைவர் கிளிமர்ஷ் இறந்துருவார் படம் போகலை தங்கச் சுரகம் படம் சுவாஜி சார் ஆக்ட் பண்ணார் அது தலைவர் பாட்டு பாடி அது மாதிரிலாம் ஒன்று பண்ணும்போது தான் அதுவும் டைரக்ஷன் ராமன் தான் சுரகம் போகலை ஸோ தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி சார் ஆக்ட் பண்ணும்போது மக்கள் ஏற்றுக்கல சுவாஜி சார் மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இப்போ ஏற்றுக்கலை இது நான் சொல்கிறது பல வருஷத்துக்கு முன்னால் அப்போ அந்த டிசிப்ளாக ஓடியான்னு சொன்னாங்களா சுவாய் சாட்டை அண்ணா நீங்கள் நீங்களாவே நடிங்கண்ணா அது உங்களுக்காக தான் கரெக்டு தலைவர்கிட்ட போய் தலைவா நீங்கள் உங்களுக்கு பாட்டி தான் கரெக்டு சொன்னாங்களா இதை நான் கேள்விப்பட்ட ஒன்று அதனால் எந்த விஷயத்தில் அந்த நடித்தா என்னை ஏற்றுக்குருவாங்களோ ஒத்துக்குருவாங்களோ அப்படித்தான் நான் ஆரம்பத்துலேருந்து வந்திருக்கேன் நான் நடித்து கார் வாங்கணும் ப க பங்களா வாங்கணும் கார் வாங்கணும் ஆவணி வாங்கினதெல்லாம் எனக்கு நோக்கம் அல்ல ஆரம்பத்திலேயே கதையை கேட்பேன் பிடிக்கணும் எனக்கு நடிக்கணும் என்னுடைய விஷயம் பிடிக்கும் நான் தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே எனக்கு வந்து நான் போய் அவங்க வந்து ப்ரோக்ராம் கூப்பிட்ல இப்படி வாங்க கதைப்படுறேன் அதுவாகவே வந்த படங்கள் எல்லாமே அது நம்ம ஒரு நல்ல ஒரு உண்மையிலே முதல் படம் என்னுடைய குருநாதர் இயக்குனர் அழகப்பன் சார் அவர்கள் இல்லைனாலும் என்னை ஹீரோவாக உருவாக்குறதா வரும் அந்த பட தயாரிப்பாளர் சிவராம்தா சன் இருக்கிறார் இன்னொரு தயாரிப்பாளர் ராகுல் தேவசா அவரை மறைஞ்சிட்டார் இன்னொரு தயாரிப்பாளர் நாகராஜ் அவர்கள் இங்கேயும் நான் மறக்க மாட்டேன் ஆனால் திருப்பி அதிலேருந்து படிப்படியாக வளர்ந்து எவ்வளவோ படங்கள் நடிச்சுன்னு பாருங்கள் ராமராஜன் அப்படின்ற பற்றி இண்டஸ்ட்ரியில் ஒன்லி நாலு வருஷம் தான் என்னுடைய திரைப்பயணம் ஒன்லி ஃபோர் இயர்ஸ் எண்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தெட்டு படம் நம்ம ஒரு நல்ல ரிலீஸு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது தொண்ணூறு ஒன்லி நாலு வருஷமே இருந்த ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசில் நினச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியனுடைய அமைத்த பாட்டு ஒன்றுதான் என்று மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபாரப்பெரு மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு ராமராஜன் பேசுகிறாங்க எத்தனையோ கதைகள் கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்தாங்க டேட்டா சார் அவர்களும் மனிதர் அவர்களும் பாலா சதீஷ் காத்தி வந்தாங்க நான் நிறைய படம் கேட்பேன் இவங்க வரும்போது சரி எல்லாரும் சொல்லுவாங்க ஒருத்தர் வந்தார் நீ இன்ட்ரோவில் என்ட்ரி ஆகி கேட்பேன் அப்போயும் மனசுக்குள்ள ஓகே முடிஞ்சு சொன்னி வர முடியாது அவ்வளோதான் ஏன்னா இன்றைக்கி மன்றங்கள் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதில் உள்ளே இல்லை வேலை செய்யலான்னு வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி கேளுங்க அவ்வளோ ஒரு இது இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் எனக்கே கலங்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் என் ரசிகர்கள் இன்றைக்கி எனக்கு பிடிக்கும் ஆனால் கிரேட் கிரேட் அந்த ரசிகர்கள் ஒத்துக்கிறோம் அதனால நான் முதல்ல அந்த கதையுடைய அமைப்பை பார்ப்பேன் என்னடா இது ஏதாவது நடிச்சோம் வச்சுக்கோங்க நடிக்கலாம் காசை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி போய் நடிச்சிருச்சு இதுக்கு வீட்டிலே இருந்துருக்கலாம் அந்த பையன் அப்படின்ட்டு கூடாது பரவாயில்ல பையன் நடிச்சா நல்லா நடிச்சிருக்கான் பையனா என்னுடைய படங்கள் வந்தால் இதெல்லாம் இருக்காது இதை எதிர்பார்த்து வர்றோன்னு நான் ஏமாற்றக்கூடாது ஆக எத்தனையோ கதையை பண்ணாலும் அவங்க வந்து கதை சொல்லும்போது நான் உன்னிப்பாக கவனித்தேன் இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டோடனே முடிவு பண்ணிட்டேன் ஓகே ஒரு மாதிரி போகுது அப்படின்னாலும் நம்முடைய கேரக்டர் தன்மையும் கட்டக்கூடாது அதே மாதிரி நம்ம பழசு டைப்பாக போயிடக்கூடாது இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை போன ஜென்ரேஷன் இல்லை நாளைக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிச்சு ஜென்ரேஷன் மாறிச்சுன்னு சொல்லணும் தவிர ரேஷன் இன்னைக்கு கூட்டம் அப்படி தான் இருக்குது அதனால் எென்ரேஷனுக்கு போகிற மாதிரி டைரெக்ட் பண்ணியிருக்காரு தயாரிப்படுத்துக்கார் கதை எப்படி இருக்கும் கதை சொல்லி முடிச்சோன்னா நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க நான் கதை முடிஞ்சு சார்னு கேட்டேன் இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல் நாங்கள் நீங்கள் படம் பாருங்கள் சார் பத்திரிக்கையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது வடகொரியா சார் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் கேள்விப்பட்டேன் அங்கேருந்து ஒரு நீஸ் வெளியே போகாது வெளியேருந்து ஒரு நீங்கள் இந்த வடகொரியா நான் கேள்விப்பட்டேன் அது மாதிரி உங்கள் பத்திரிக்கையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்னைக்கு யாருக்கும் எந்த நியூஸ் தரதில்லை ஏன்னா எங்களுக்கு நீஸை மொதல் மொதல் தெரிவிக்கிறதை நீங்கள் தான் போகிறீங்க டிவியில் நீங்கள் சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம் வீட்டில் இதுதான் உண்மை அது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லும்போது இந்த இன்ட்ரோல் பிளாக் பாருங்கள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை உரிமையாக சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் உள்ளதை சொல்லுவீங்க எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது உண்மைதான் எழுதும் ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்குறது எந்த விஷயமாகாது அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் குடும்பமாகட்டும் ஆஃபீஸ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட சேர்க்கறது ஊடகங்களும் பத்திரிக்கை தான் அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு வணக்கம் ரொம்ப நன்றி சார் இரண்டு ஆண்டுகள் ராத்திரி பகலா உழைச்சி இந்த முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் காம்போல கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்துல வெர்க் பண்ண நூறு டெக்னீஷியனுக்குமே தெரியும் வெளியில கேளுங்க அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம் திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது நான் இப்போ இந்த ஹீரோட்ட சொன்னேன் அந்த ஹீரோட்ட சொன்னேன் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள் அவங்கெல்லாம் டேரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார் அந்த வழி என்னன்னு தெரியும் எனக்கு இது ஃபோர்த்து ஃபிலிம் கோட்டை தகடு தகடு மறைந்திருந்து பார்க்க மருமம் என்ன இது சாமானியன் என்னோடய நாலாவது படம் ஸோ வந்து என்னென்னா நான் டிஎஃப்டி படித்தேன் கோல்டு மெடல் ஸ்டூடண்ட்டு என்னோடய எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான் ஓகேங்களா அதனால் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்த உரிமை கொண்டாடும் போது கர்மா இருக்குது காலம் பதில் சொல்லும் அவங்க நடிகர் சிவகுமார் சார் சொல்ல மாதிரி ஒருத்தர் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு அதனால் எதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் தேவை படம் பேசும் சார் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள் சார் தன்மையோட பதில் சொல்கிறோம் ப்ளீஸ் சொல்ல மாற்றங்க சார் அதாவது என்னென்னா டைரக்டர் கதாசிரியர் ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னது ஓகே பட் ஒன் திங் என்னென்னா நீங்கள் கதை வேறு சொல்லி பேசுகிறேன் நான் ஓப்பனாக சொல்ல சொன்ன கதை அதுதான் ஆனால் கேரக்டர்ஸ் எல்லாம் நான் மாற்றிட்டேன் இல்லையா சார் இவங்க ரூட்டில் போனாங்க அந்த ரூட்டு வேணாம் பிகாஸ் நான் எக்ஸ் எம்பி பார்லிமெண்ட்டில் வந்தவன் நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னால் தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்ரு வேணால் அந்த செல்ஃபிஷ் ஆகிடும்னு சொல்லி அந்த கண்டன்ட் இவங்க சொன்ன கண்ட ரூட்டை மாற்றி போனது சொன்னது நானும் சார் பண்ணாங்க சார் பண்ணாங்க ஓகே இன்னொன்று கடனால் பிரச்சனைனால் டெய்லியும் தான் பேப்பர் பார்க்குறோமே பேங்க் டார்ச்சரில் வந்து மேலே பண்ண பார்க்குறோம்ல அதுக்காக சொல்ல முடியுமா ஏன் இன்றைக்கி நான் நடந்தால் நட்டு தேட்டு மூணு தேட்டு வாங்கினேன் நான் அட்வான்ஸை டுவெண்ட்டி டூ ஃபேஸ் போட்டுது என் கேட்டாங்க போட்டேன் பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா ஏதாவது என்னென்னா ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்ச எடுத்து தெரியுமா சார் எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு நாலு நாள் பத்து நாள் போய் போய்க்குறேன் ஒரு ஆளை விட்டு போடான் அவன் சொல்லி போகிறான் உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி போகிறான் போட்டு அப்படி புரியாது ஏன்னா சொல்கிறேன் இவர் கதை இன்னொருத்தர் சொல்றாருன்னு சொன்னா இவங்க வந்து கேரக்டரேஷன் ரூட் அது கதை தான் ஆனால் அதை மாத்தி வேற ரூட்ல போனது அதை டேரக்ட்ரமா பண்ணிக்கலாம் கேட்குதா அண்ணா அதாவதுண்ணா இங்க எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் தூக்குவோம் யாராவது கடன் இல்லாதவங்களை கை சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் தூக்குவோம் அவ்வளவுதான் நான் எல்லாருக்குள்ள இருக்கிற வாழ்க்கையில இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில் எவனோ உரிமை கொண்டாட கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதைத்தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணிருக்கு லெட்டர் கொடுத்துருக்கு சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும் பாலியல் வன்கொடுமை குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்ணுறது பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில் இராணுவத்தை பத்தி எடுக்கிறது அரசியலை பத்தி எடுக்கிறது கடனை பத்தி எடுக்கிறது இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது எல்லார் வாழ்க்கையுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் அதை எவ்வளோ பெஸ்டா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டயலாக் பண்ணி டேரெக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கலங்க வைக்கிறோமோ அதுதான் தட் இஸ் த கேப்டன் ஆஃப் த ஷிப் ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா எல்லார் வாழ்க்கையிலும் உள்ள கதை இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது நான் சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்றேன் அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு நாங்க தான் இருக்கோம் எனவே ரொம்ப நன்றி ஒரு நல்ல படைப்பை உங்கள் முன்னாடி கொடுத்துருக்கோம் ப்ளீஸ் ஓகே எனக்கு நன்றி ஏன்னா நான் இந்த ராமராஜன் வந்து மீண்டும் அந்த திரையில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அது ஓகே ஆனால் இந்த ஒரு நல்ல வாய்ப்பு நான் என்னைய டைரக்டர் ஆகுறது யார் ஹீரோ ஆக்கிற யார் எல்லாம் யார் மெட்ராஸ் விட்டது எங்கள் நான் எந்த தேட்டரில் வேலை செஞ்சேனோ அந்த மோனாலையும் உள்ளே விட்டார் யாரையுமே மறக்க மாட்டேன் திருப்பி என்ற பெயரில் நாற்பத்தஞ்சாவது படம் அமைத்து கொடுத்த அருமைக்குரிய எனது தயாரிப்பாளவி மதிகிறவர்களுக்கும் அருமைக்குரிய பாலா சதீஷ் அவர்களுக்கும் கதாசி கார்த்திகர்களுக்கும் படத்தை இயக்கிய இயக்கியன் ராகேஷ் அவர்களுக்கும் ஒத்துழைப்பு தந்த தம்பி லியோ சிவா அவர்களுக்கும் அவர் இந்த படத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்காரு எல்லோருக்கும் நான் நன்றியை திரும்ப என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் நன்றி வணக்கம்